ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் நீ மிகவும் பாவம் தெரியுமா? உன்னுடைய மனநிலைமையை நான் அறிகிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, என்ன பிரச்சனை வருகிறது என்பதனை நான் நன்றாகவே உணர்கிறேன். எல்லாம் எனக்கு நன்றாகவே தெரிகிறது. உன்னுடைய மனநிலைமையை நான் அறிந்துதான் இப்பொழுது உன்னிடம் இந்த உண்மையை சொல்ல வந்தேன். ஏனென்றால் இதற்கு மேல் உன்னுடைய வாழ்க்கையில் நான் எந்த ஒரு பிரச்சனை நடப்பதையும் முன்பே சொல்லாமல் விட்டுவிட்டேன் என்று வைத்துக் கொள்ளேன். உன்னுடைய வாழ்க்கையை நிச்சயமாக பெரிய தப்பு நானே செய்வதாக ஆகிவிடும். அதனால்தான் நடப்பதற்கு முன்பே சொல்லிவிட்டேன். நான் அவ்வளவு சுலபமாக இந்த சாயப்பா யாரையும் பார்த்து பாவம் என்று சொல்ல மாட்டேன். ஏனென்றால் அவர் அவர்களுடைய கர்ம வினையை பொறுத்துத்தான் வாழ்க்கை அமைகிறது. அதனால் என்னுடைய குழந்தைகள் காப்பாற்றுவேனே தவிர அவர்களை நிச்சயமாக நான் பாவம் என்று சொல்லவும் மாட்டேன். அதே நேரத்தில் கைவிடவும் மாட்டேன். உன்னுடைய மனதுக்குள் எத்தனை ஆசைகள் இருந்தாலும் அது வெளியில் நீ காட்டிக் கொள்வதே கிடையாது. எப்பொழுதும் உன்னுடைய குடும்பம் நீ என்று இதுவரைக்கும் வாழ்ந்து விட்டேன். ஆனால் இப்பொழுது எல்லாம் என்ன தெரியுமா நடக்கிறது? உனக்கு பின்பு நீ யாரிடமாவது பேசினால் கூட தேவையே இல்லாமல் சண்டைகள் வருகிறது. சொல்லப்போனால் பின்பு அதற்கான திட்டங்கள் எல்லாம் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. எப்படியாவது இவரிடம் சண்டை போட்டு விட வேண்டும் என்று சிலர் செய்கிறார்கள். ஆனால் யார் யார் என்பதை உனக்கு நான் காட்ட வேண்டும். அது மட்டுமல்லாமல் இப்பொழுது இந்த நிமிஷம் உன்னை பற்றி ஒருவர் பேசிக் கொண்டிருக்கின்றார். அவர் என்ன திட்டம் போட்டு வைத்திருக்கிறார் என்பதனை உனக்கு நான் சொல்ல வேண்டும் அல்லவா? சொல்கிறேன், முழுமையாக காது கொடுத்து கேள். காலம் முழுவதும் என்னுடைய வாக்கு உன்னை தொடர்ந்து கொண்டு தான் இருக்கும். அதாவது என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது, உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, நீ எந்த அளவுக்கு முன்னேறப் போகிறாய் என்ற அனைத்து விஷயத்தையும் சொல்லி உன்னுடைய தலை எழுத்தில் என்ன இருக்கிறது என்பதை நிச்சயமாக நீ என்னிடம் இருந்து தெரிந்து கொள்ளலாம். என்னை கேட்டாலும் என்னுடைய சாயப்பா சொல்வார். அந்த நம்பிக்கையை இந்த சாய் ஒரு நாளும் உனக்கு வீணாக்க மாட்டேன். உன்னை எந்த அளவு பாதுகாப்பேன், உன்னை எந்த அளவு பாதுகாப்பான நிலைமையில் வைத்திருக்க வேண்டுமோ அந்த அளவு பாதுகாப்பாக வைத்திருக்கும். உனக்கு இன்னொரு வீட்டுக்கு பிரச்சனை வர இருக்கிறது. அதிலிருந்து உன்னை முன்பே காப்பாற்றுவதற்காகத்தான் நான் இப்பொழுது உன்னை தேடி வந்திருக்கின்றேன். எனக்கு சுலபமாக எல்லா விஷயத்தையும் செய்ய முடியும். உன்னை திடீரென்று பணக்காரனாக மாற்ற முடியும். ஒரு துரோகியை திடீரென்று ஏழையாக மாற்றவும் தெரியும். நான் எதையும் அவசரப்பட்டு செய்வதே கிடையாது. இப்பொழுது உன்னிடம் வந்து இந்த விஷயத்தை நான் சொல்ல வேண்டும் என்ற பலமுறை யோசித்த பிறகுதான் இது உன்னுடைய காதுகளுக்கு வந்து சேர்கிறது. நீ எத்தனையோ விஷயத்தை ஒரு நாளில் எத்தனையோ விஷயத்தை கடந்து போகிற எல்லா விஷயத்தையும் அது உனக்கானது என்பதனை ஏற்றுக்கொள்வது கிடையாது. ஏதோ ஒரு விஷயத்தை தான் இது எனக்காகவே சொன்ன மாதிரி இருக்கின்றது, என்னுடையவன் என்பதை நீயே உணர்கின்ற ஒரு வெளியில் போகும் பொழுது கூட நீ அங்கும் இங்கும் முதலில் என்னுடைய படத்தை தான் தேடுகிறாய். ஏதாவது ஒரு பொருளை வாங்கிவிட்டு வெளியில் ஒரு கடைக்கு போய் ஒரு பொருளை வாங்கிவிட்டு நீ வாசலுக்கு வரும்பொழுது என்னுடைய ஆசிர்வாதமாக நீ நினைக்கிறாய். அந்த அளவுக்கு என்னை மிக அதிகமாக நம்புகிறாய். உன்னுடைய நம்பிக்கையை வீணடிக்கும் நான் விடமாட்டேன். பிரச்சனைகள் வந்தாலும் நிச்சயமாக சாய் நம்மை காப்பாற்றுகிறார், நிச்சயமாக நம்மை வாழ வைக்கிறார் என்று நீ நினைக்கிறாய். உன்னுடைய வாழ்க்கையில் இந்த ஒரு நம்பிக்கையை ஒரு நாளும் நான் பொய்யாகவே விடமாட்டேன். உன்னுடைய ஆசைகள் படியும் உன்னுடைய ஏக்கங்கள் படியும் உன்னுடைய அனைத்து விஷயங்கள் படியும் உனக்கு எல்லாமே நல்லதாகவே நடந்துவிடும். ஏகப்பட்ட விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்க இருக்கிறது. எல்லாமே உனக்கு புரிய வரும். அதாவது நீயும் ஒரு நண்பனும் மிக மிக நெருக்கமாக பழகிறீர்கள். அதாவது உண்மை உன்னை பற்றி முழு விஷயமும் அந்த தோழிக்கு தெரியும். இவரை பற்றி முழு விஷயமும் உனக்கு தெரியும். எப்பொழுதும் ஒரு அழைப்பு போட்டு எப்பொழுதும் உன்னுடைய குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை இருந்தாலும், அந்த பெண்ணினுடைய வாழ்க்கையில் என்ன பிரச்சனை இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் இருவரும் பகிர்ந்து கொள்வீர்கள். எப்பொழுதும் சரிதான். ஏதாவது கஷ்டம் ஒன்று வந்தால் அவளுடைய ஞாபகம்தான் உனக்கு வரும். முதலில் நாம் அவளுக்கு அழைப்பு போட்டு இதெல்லாம் சொல்லுவோம். அப்பொழுதுதான் மனம் ஆறுதலாக இருக்கும் என்று சிலரிடம் சில விஷயத்தை சொன்னால்தான் ஆறுதலாக இருக்கும். அதுவே ஒரு நாள் முழுவதும் பேசாமல் விட்டுவிட்டால் கூட ஐயோ என்ன நடந்தது என்பது கூட உனக்கு தோன்றும். இதுபோல ஒவ்வொரு விஷயத்தையும் நீ என்னென்ன தெரியுமா யோசிக்கிறாய். இந்த பெண்ணிடம் சொல்ல வேண்டும், அந்த பெண்ணிடம் சொல்ல வேண்டும் என்று. அந்த பெண்ணும் நீயும் ஒரே மாதிரியான குணம் கொண்டவர்கள்தான். அந்த பெண்ணாலும் உனக்கு எந்த பிரச்சனையும் வராது, உன்னாலும் அந்த பெண்ணுக்கு எந்த பிரச்சனையும் வராது. அப்படி இருக்கும் பொழுது யாரால் பிரச்சனை வரும் என்று நீ கேட்கும் கேள்விகள் எனக்கு புரிகிறது. முழுமையாக கேள். இந்த விஷயத்திலேயும் அவசரப்பட வேண்டாம். அந்த பெண்ணுக்கு சரி உனக்கும் சரி ஒரே மாதிரியான குணங்கள் மட்டும்தான். அவளும் தேவையில்லாத பிரச்சனைக்கு போக மாட்டாள், நீயும் தேவையில்லாத பிரச்சனைக்கு போக மாட்டாய். இருவருமே ஒரு நல்ல நல்ல உறவுகள் தான். ஆனால் வெளியிலிருந்து பார்ப்பவர்களுக்கு உங்கள் மீது அதிகமான பொறாமை. எப்படி இவர்களுக்கு மட்டும் எந்த சண்டையும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை, ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போகிறார்கள், இன்னொருவர் வீட்டுக்கு போகிறார்கள், நல்லபடியாக பழகுகிறார்கள், நல்ல ஒரு குடும்ப நண்பனாகவும் குடும்ப உறவாகவும் இருக்கிறார்கள். எப்படி நமக்கு மட்டும் இப்படியெல்லாம் கிடைக்கவில்லை என்ற உங்களை பார்க்கும்போது சுற்றி இருப்பவர்கள் சிலர் பொறாமைகளும் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த உறவை நீ அடைவதற்கு முன்பு எத்தனை உறவுகள் நீ கடந்து வந்திருப்பாய், எத்தனை துரோகங்களை கண்டு வந்திருப்பாய். இந்த பெண்ணை நம்புவதற்கு கூட நீ அத்தனை. இப்போதுதான் உன்னுடைய ஒரு அழகான உறவு, உனக்கு ஒரு பெண்ணான ஒரு தோழி மாதிரியான ஒரு உறவு இங்கு கிடைத்திருக்கிறது என்று நீ உறங்கு. அந்த பெண்ணிடம் உன்னுடைய குடும்பத்தில் இருக்கும் சூழ்நிலையும் பெற்று பேசுகிறாய். அந்த பெண்ணின் குடும்பத்தில், அதாவது அந்த பெண்ணின் குடும்பத்தில் இருக்கும் சூழ்நிலை பற்றியும் உன்னிடம் நல்ல ஒரு நண்பர்களாக நல்ல ஒரு உறவுகளாக நீங்கள் பழகுகிறீர்கள். வெளியிலிருந்து பார்ப்பவர்களுக்கு நீங்கள் ஒரு உறவு மாதிரி தான் தெரிவீர்கள். அந்த அளவுக்கு ஒரு ஒற்றுமையோடு ஒரு வாழ்க்கையை உறவுகள் நீங்கள் அமைதியாக கொண்டு போகிறீர்கள். ஆனால் இதை சுற்றி இருக்கும் எதுவும் உங்களுக்கு தெரிந்த ஒரு பெண்தான். அவளுடைய குணங்கள் என்ன, அவருடைய பழக்கங்கள் என்ன, அவருடைய பழக்கங்கள் என்னவென்பது வரைக்கும் உனக்கு தெரியும். அவள் யார் என்பது வரைக்கும் உனக்கு தெரியும். அவள் எப்பொழுதுமே என்ன தெரியுமா செய்கிறாள்? உன்னை பற்றி உன்னுடைய நெருங்கிய நண்பன், அதாவது பழகி கொண்டிருக்கிறாய் பற்றிய ஒரு உறவு மாதிரி அந்த பெண்ணிடம் தவறான விஷயத்தை சொல்கிறாய். அந்த ஒரு பெண்ணிடம் உன்னிடம் அந்த பெண்ணை பற்றியும் அந்த பெண்ணிடம் உன்னை பற்றியும் மாறி மாறி உன்னை பற்றி அவளையும் அவளை பற்றி நீயும் இதெல்லாம் சொன்னால் தெரியுமா? அந்த பெண்ணை பற்றி இதெல்லாம் சொன்னால் தெரியுமா? அவள் உன்னிடம் நடிக்கிறாள், உன்னிடம் உன்னுடைய வாழ்க்கை அவள் கெடுக்கிறாள் என்று தவறான ஒரு விஷயத்தை போட்டு போட்டு கொண்டு உங்கள் இருவருடைய அழகான உறவை பிரிக்க வேண்டும் என்று அந்த பெண் நினைக்கின்றாள். உன்னுடைய வாழ்க்கையில் இந்த மாதிரியான நிலைமைகள், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்கிறது. அதை முதலில் நீ நன்றாக தெரிந்து கொள். ஏன் தெரியுமா? நான் இவ்வளவு விஷயத்தையும் உனக்கு நான் சொல்கிறேன். இவ்வளவு விஷயத்தையும் நான் உனக்கு ஏன் சொல்கிறேன் என்றால், எனக்கு அந்த பெண்ணை தடுத்து நிறுத்த தெரியும். ஆனால் நானும் ஏன் சொல்கிறேன் என்றால், அந்த பெண் யார் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த பெண்ணிடம் இருந்து நீ சற்று நகர வேண்டும். அப்பொழுதுதான் உங்களுடைய உறவுக்குள் மிக மிக பாதுகாப்பு என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். என்னுடைய அழகான குழந்தையை, வாழ்வில் நீங்கள் அதிகமாக கஷ்டப்பட்டுத்தான் ஒவ்வொரு உறவுகளையும் நீங்கள் அடையாளம் காணுகிறீர்கள். அதை விட்டுவிட்டு அதையெல்லாம் தெரியாமல் சிலர் ஏதாவது ஒரு நல்ல உறவு உனக்கு கிடைக்கும் பொழுது, நல்ல ஒரு தோழி மாதிரியான உறவு கிடைக்கும் பொழுது பொறாமையோடு எண்ணத்தோடு நீங்கள் உங்கள் இருவர் குடும்பத்திற்கும் சண்டை வரணும். நீ ஒரு மூலையில் தனிமையில் இருக்க வேண்டும், அவருடைய ஒரு மூலையில் தனிமையில் நிற்க வேண்டும் என்று நினைத்து சண்டை போட்டுவிட அதிகமாக திட்டம் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. அதனால் யார் என்ன சொன்னாலும் சரிதான், இந்த வாக்கினை, இந்த விஷயத்தை உன்னுடைய நெருங்கிய தோழியிடமும் தயவு செய்து சொல். அப்பொழுதுதான் நல்லது. புரிகிறதா? யார் எது வந்து சொன்னாலும் சரிதான், உன்னை பற்றி அந்த பெண்ணிடமோ அந்த பெண்ணை பற்றி உன்னிடமோ வந்து சொல்லி இந்த மாதிரியான விஷயத்தை அந்த பெண் உனக்கு பின் செய்கிறார், உன்னை பற்றி என்னிடமே வந்து இந்த குறையை சொன்னால் இந்த மாதிரியான விஷயத்தை அந்த பெண் செய்கிறாள் என்று தவறான ஒரு விஷயத்தை செல்லும் பொழுது அதை நம்பி அந்த பெண்ணிடம் போய் சண்டை போடாதே. அந்த பெண்ணிடம் போய் நீ மன உளைச்சலை, ஒரு மனஸ்தாபத்தை ஏற்படுத்தி கொள்ளாதே. உன்னை பற்றியும் அந்த பெண் எதுவும் பேசவில்லை, நீயும் அந்த பெண்ணை பற்றி வெளியில் எதுவும் பேசவில்லை. அழகான ஒரு உறவுகளாக ஒரு நண்பர்களாக இருக்கும்போது அதை சில பொறாமை எண்ணத்தோடு இருப்பார்கள், மனதில் கெட்ட எண்ணத்தோடு இருப்பார்கள். இது போன்ற விஷயங்களை செய்யத்தான் நினைக்கிறார்கள். ஆனால் யார் எது சொன்னாலும் உங்களுடைய ஒற்றுமை விட்டு விடாதீர்கள். அப்படியே நீங்கள் வேறொரு நபருடைய பேச்சை கேட்டு உன்னுடைய நெருங்கிய அந்த உறவிடம் போய் நீ ஏன் என்னை பற்றி இப்படி பேசினாய், இப்படி பேசினாய் என்று கேட்கும்பொழுது பிரச்சனைகள் வரும். இத்தனை நாளாக நீ சேர்த்து வைத்திருந்த உறவுகள் முறியத்தான் செய்யும். அதனால் உன்னுடைய காதுக்கு ஏதாவது ஒரு வேறு ஒரு நபராக வந்து ஏதேதோ ஒரு விஷயத்தை சொல்கிறார் என்பதை நம்பாதே. உன்னிடம் அந்த பெண் நேராக நீ இப்படித்தான் செய்கிறாய், நீ இந்த மாதிரியான விஷயத்தை தான் நான் செய்வதை பார்த்தேன் என்று சொன்னால் எடுத்துச் சொல்லி புரிய வைக்க பழகுங்கள். முதலில் உன்னுடைய நண்பன் அந்த தோழியிடம் போய் பொய் சொல்ல யார் எது சொன்னாலும் முதல் காதில் வாங்க வேண்டாம். நம்முடைய உறவு இப்படி அழகாக ஒரு குடும்ப உறவாக இருக்கட்டும். புரிய வைத்து அந்த பெண்ணிடம் ஏற்கனவே சொல்லி வைத்துவிட அப்போதுதான் யார் வந்து என்ன விஷயத்தை உங்களுக்கு எதிராக செய்ய வேண்டும் என்று நினைத்தாலும் அது உங்களிடம் செல்லுபடியாகாது என்று நினைத்து கொள்ளுங்கள். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.